இது என் குலதெய்வம் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுதுப்பா. 2009க்கு முன்னாடி எங்களை கேட்கறது எவன் பாருன்னா என்ன நாதி இருந்தது எங்களுக்கு. இன்னைக்கு எங்க அண்ணன் எங்களுக்காக நிற்கிறாரு. அதனால எங்க அண்ணன் தான் எங்களுக்கு வேணும். ஏன் நாங்கள் வாழும்போது என் தெய்வத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு தெய்வம், அவர் வாழும் தெய்வம் எங்க அண்ணன். சாதாரணமாக ஒரு ரெட்டியார் மாநாட்டில் இன்னைக்கு திமுக தான் எல்லா கட்சியும் ஜாதி ரீதியாக அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்காங்க. ரெட்டியார், நாயுடு, நாடாரு, எங்க நம்ம எங்கெல்லாம் நாடார், நாங்களாம் தமிழர்கள். ஆனால் எங்களெல்லாம் எங்க வச்சிருக்காங்க? பிரிச்சு ஒதுக்கி வச்சிருக்காங்க. நாங்களாம் திராவிடர்கள், எங்களுக்கு பச்சை குத்தி வச்சிருக்காங்க. அவர் அங்க இன்னைக்கு அவங்க எங்க இங்க எல்லா இடமும் அப்படிதாங்க இருக்கு. எல்லா இடமும் தமிழ்நாடு முழுவதும் தமிழர்களுக்கான இடமே இல்லை. எல்லாம் சொல்றான் 2 லட்ச ரூபா அண்ணா வாடகை கட்டாரம் அப்படின்னாரு. கருணாநிதி ஒரு ரயில்ல திருட்டுத்தனம் ஏறி வந்த கருணாநிதிக்கு இன்னைக்கு ஆசியா கண்டத்துல முதல் இடத்துல நிக்கிறாரு. எப்படி வந்துச்சு கருணாநிதிக்கு சொத்து? பலாயிரம் கோடி. இது நாங்க ரத்தம். இன்னைக்கு விஜய் வந்து கொடி ஏத்தினாரு. இன்னைக்கு எத்தனை பேர் ட்ரஸ்ட் பணம் கொடுத்துருக்காங்க தெரியுமா எல்லாருக்கும்? ஆனா நாங்க இன்னைக்கு எங்க சொந்த பணம் நீங்க வந்திருக்கோம் எல்லாரும். இன்னைக்கு கட்சி தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து எங்க சொந்த காசை போட்டு நாங்க இனத்துக்காக நிக்கிறோம். ஆனா அந்த மாதிரி விஜய் நிக்கிறாரா? விஜயால் நிக்க முடியுமா? இல்ல விஜய் நிக்கிற ரசிகர்கள் நிக்க முடியுமா? விஜய்க்கு வேணா ரசிகர்களை பார்க்கலாம் அவங்கள. ஆனா எங்க அண்ணன் சீமான் விஜய் ரசிகர்களை கூட பிறந்த தம்பியா பாக்குறாரு. அவர்களையும் வீணா பொட்டு விதையை ஆக்கக்கூடாது. நல்ல விதை பாரு, மணியில விதை இருக்கு, இதை காய வச்சு விதை போட்டா மணியில முளையும். அது மாதிரி விதைக்கணும்னு எங்க அண்ணன் விதைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. விஜயோட ரசிகர்களையும் கூட பிறந்த தம்பியா நினைக்கிறாரு எங்க அண்ணன். அதை வந்து அந்த ரசிகர்களை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிற காலம் வரும். இந்த தேர்தலே வந்துடும். சும்மா அதெல்லாம் அவர் ஆட்டம்லாம் வேலையாகாது. எங்க அண்ணன் எங்க அண்ணன் தான். இரண்டாம் பிரபாகரன் எங்க அண்ணன், எங்க அண்ணன் சீமான், அவ்வளவுதான். அதை நோக்கி எங்களுடைய பயணம் பார்த்துட்டு அடுத்த மாவீரர் நாளுக்கு பேரும் தயார் பண்ணிட்டோம்.
அண்ணா, இந்த மாதிரி பரிசு கொடுக்குறீங்களே, வேற எதுவும் பூங்குத்து அந்த மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி?
அது எதுக்கு நாங்க கொடுத்துக்கிட்டோம்? அதெல்லாம் நான் அநாகரிகமானது. எங்களுக்கெல்லாம் நாங்க என்ன வெள்ளைக்காரங்களாங்க? அது கலாச்சாரம் மாதிரி. நாங்க ஒரு தூய்மையான விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள். எங்ககிட்ட என்ன இருக்கோ நாங்க அதை கொடுக்குறோம். எதை எங்க நாங்க அப்படி கொண்டு புகுந்து கூட எங்க அண்ணன் உதப்பாரு. ஏண்டா இது என்னடா இது அப்படிம்பாரு. நம்ம மண்ணுல விளைஞ்சா வாங்கினோடனே மூந்து பார்ப்பாரு. அப்பா என்னடா செம்மண்ணுல விளைஞ்சாடா, என்னடா கருமண்ணுல விளைஞ்சாடான்னு எங்க அண்ணன் கண்டுபிடிப்பாரு. அது எவனுக்காவது விஜய் கிட்ட கொடுக்கலாமா? இது என்னன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். இல்ல இருக்கிற இவரை உதயநிதி ஸ்டாலின் கொடுப்போமா? இது என்னன்னு அவரை சொல்ல சொல்லுங்க பாப்போம். என்ன கள்ளன்னு சொல்லுங்க, என்ன கள்ளன்னு சொல்லுவாரு அவரு? சும்மா அதெல்லாம் அவனுங்களாம் பூச்சண்டத்தை காட்டி.
அவங்களும் விவசாயிகளுக்காக போராடணும்
ஆமா ஆமா, ஐயோ விவசாயின்னு பேரை சொல்லி போராடுறேன்னு சொல்லிட்டு டாஸ்மார்க் ஊத்தி கொடுத்து கொண்டதை தவிர என்ன செஞ்சிருக்கிறாங்க அவங்க? எங்க அவங்க யார் விவசாயிக்கு அவங்க நின்னவங்களா? 50 வருஷம் எத்தனை விவசாயிகளை சுட்டு கொண்டு இருக்கானுங்க. எந்த விவசாயிகள் நின்று இருக்கிறாங்க? மின்சாரத்தை கணக்காட்டி கணக்காட்டி இன்னைக்கு எவ்வளவு மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்காங்க தெரியுங்களா? இன்னைக்கெல்லாம் வீட்டு சர்வீஸ் கிராமத்துல 100 யூனிட் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் வெறும் 80 ரூபா 70 ரூபா கட்டிக்கிட்டோம். இப்ப 900 ரூபா கட்டுறோம், கிராமத்திலே கட்டுறோம் வீட்டுக்கு. அந்த அளவுக்கு ஏத்திட்டாங்க. எல்லாம் போலிங்க, பொய்ங்க. திராவிட மாடலுங்கிறதே ஒரு திருட்டுத்தனம். திருட்டு மாடல திராவிட மாடல்னு சொல்றானுங்க. கேவலம்.
சீமான் உங்களுக்கான சிறப்பா என்ன பண்ணி வச்சிருக்காரு?
எங்க அண்ணன் கஞ்சி வச்சிருந்தாலும் நாங்க குடிப்போம். எங்க தாய் இருக்கிறாங்க, எங்க அண்ணி, எங்க அம்மா, என்னை பெத்தெடுத்த தாய்க்கு அடுத்தது எங்க அண்ணி தான் அவங்க. அதனால எங்களுக்கு என்ன இருக்கோ அதை நாங்கள் சாப்பிட்டுப்போம். கஞ்சி இருந்தாலும் கூழ் இருந்தாலும் குடிப்போம். ஆனா அப்படிலாம் இல்லை, எங்க அண்ணன் ஏதாவது கொடுப்பாரு, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாங்களே எதிர்பார்த்தலாம் இல்லை. எங்க அண்ணன் தான் எனக்கு வேணும். ஏன் எங்க அண்ணன் ராணுவ தளபதியா நிற்பாரு. தலைவரை நாங்க எங்க நிற்குமோ அங்க வச்சு பார்ப்போம்.